தற்போதைய அண்மை செய்தி, operation sindoor தொடர்பாக விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியது. நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆபரேஷன் அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர், அமித்ஷா தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்றுள்ளனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. operation sindoor தொடர்பாக விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள கட்டடத்தில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். operation sindoor குறித்து விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பயங்கரவாத முகாம்களை india குறிவைத்து அழித்ததை தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. பயங்கரவாத முகாம்களை india குறிவைத்து அழித்ததை தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. operation sindoor குறித்து விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள கட்டடத்தில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக தலைமை செய்தியாளர் எழிலரசன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். எழிலரசன், operation sindoor குறித்து விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்றுள்ளனர்? இந்த அனைத்து கட்சி கூட்டம் எங்கு நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு india சிந்தூர் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்ற ஒரு தாக்குதலை நடத்தியது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில, பாகிஸ்தான் கைப்பற்றி வைத்திருக்கிற காஷ்மீர் பகுதியில ஒன்பது இடங்களை குறிவைத்து இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? இந்த போரை இத்துடன் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோடு முடித்துக் கொள்ள வேண்டுமா, அல்லது மேற்கொண்டு நாம் நகர்வுகளை, ராணுவ தளவாடங்களை, படைகளை நகர்த்தி அடுத்தடுத்த கட்டத்திற்கு நாம் படைகளை முன் செலுத்தி முன்னேற வேண்டுமா என்பது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இருக்கிற நூலக கட்டிட வளாகத்துல அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி நடைபெறும் என மத்திய அரசு அழைப்பு விடுத்திருந்தது. இந்த நிலைமையில அந்த கூட்டத்துல அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதில் முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறார்கள். வெளி வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற மற்றும் பல்வேறு அமைச்சர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி மற்றும் நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்டோர் எல்லாம் அந்த கூட்டத்துல கலந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கட்சியை சார்ந்த எம்பிக்களும் அந்த கூட்டத்துல கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல என்னன்னா, இந்த போர், அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தொடங்குவதற்கு முன்பாகவே ஏற்கனவே ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற்றது. எல்லா கட்சி பிரதிநிதிகளையும் அழைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், பஹல்காம் தாக்குதலுக்கு நாம் பதிலடி கொடுப்பதாக திட்டம் வைத்திருக்கிறோம், அதுல உங்களுடைய கருத்துக்கள்லாம் என்ன அப்படின்னு எல்லா கட்சி பிரதிநிதிகளிடத்திலும் கேட்டாங்க. அதுக்கு எல்லா கட்சி பிரதிநிதிகளும் மத்திய அரசு எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம் என ஏற்கனவே அவர் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலைமையில அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடைய ஏகோபித்த ஆதரவுடன் தான் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது நடந்து முடிந்திருக்கிறது. அதில் தீவிரவாதிகளும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒன்பது இடங்கள்ல இருந்த லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகளுடைய முகாம்கள் எல்லாம் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில இதற்கு பதில் தாக்குதல் பாகிஸ்தான் வந்து நிச்சயமாக நாங்க இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நேற்று வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையில பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் அதை எதிர்கொள்வதற்கு இந்தியா தயாராக இருக்கிறது என நேற்று முப்படைகளும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலைமையில ஒருவேளை பாகிஸ்தான் நம் மீது பதிலடி கொடுத்து தாக்குதல் நடத்தினால் அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? அடுத்ததாக இன்னொரு இலக்கையும் இந்தியா வைத்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் கைவசம் கைப்பற்றி வைத்திருக்கிற ஆசாத் காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய, பாகிஸ்தானியர்கள் ஆசாத் காஷ்மீர் என்று சொல்கிறார்கள், அந்த பகுதியையும் முழுவதுமாக கைப்பற்றுவதுதான் இந்த முறை இந்திய இராணுவத்துடைய இலக்காக இருக்கும். அதை நோக்கித்தான் இந்திய படை என்பது முன்னோக்கி செல்கிறது என்பதுதான் நமக்கு கிடைக்கிற தகவலாக இருக்கிறது. எனவே அடுத்தடுத்து இந்தியா மேலும் தாக்குதல்களை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. சிந்தூர் டூ பாயிண்ட் ஓ என்ற அடுத்த மிஷனை இந்தியா கையில் எடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும்?
போரை முன்னெடுத்து செல்ல வேண்டுமா அல்லது பாகிஸ்தான் நமக்கு ஒருவேளை தாக்குதல் நடத்தும் பட்சத்துல அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில நாம் அந்த போரை பிறகு முன்னெடுத்து செல்வதா என்பது குறித்தெல்லாம் விரிவாக ஆலோசனை செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும், ஒவ்வொரு நடவடிக்கையும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளையும் அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அவர்களுடைய ஆலோசனையின் பேர்ல தான் நம் மத்திய அரசு எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் இதில் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், இந்தியாவினுடைய பாதுகாப்பு, நாட்டினுடைய ஒருங்கு நாட்டினுடைய ஒருமைப்பாடு, இந்தியாவினுடைய இறையாண்மையை காப்பதில் கட்சி பேதமின்றி அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் ஒருமித்த கருத்துல நின்று ஒரே முகமாக நமது நாட்டுக்கு வருகிற திரட்டை, நமது நாட்டுக்கு வருகிற அச்சுறுத்தல் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கு அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் ஒரே முகமாக நின்று எதிர்ப்பதுதான் இதனுடைய இலக்கு. அந்த வகையில தான் கட்சி பேதமின்றி எந்த அரசியல் பாகுபாடும் இன்றி அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் அழைக்கப்பட்டு அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் மத்திய அரசு முன்னெடுத்து வருவதை நாம் நேரடியாகவே காண முடிகிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இப்போது இந்தியா இந்திய முப்படைகளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்னவாக இருக்கும், என்ன செய்ய வேண்டும், நாம் இந்த போரை இத்துடன் முடித்துக் கொள்ளலாமா அல்லது தொடர்ந்து முன்னெடுத்து செல்லலாமா, அது மட்டும் இல்ல இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆபரேஷன் என்பது எப்படி நடந்தது.
எழிலரசன், தகவல்களுக்கு நன்றி.